Hello மக்களே, எப்பயும் ஒரே மாதிரி தக்காளி சட்னி அரைச்சி ரொம்பவே போர் அடிக்குதுன்னா இந்த மாதிரி தக்காளி சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளி விலை கம்மியாக இருக்கப்பவே இந்த மாதிரி நிறைய செஞ்சு வச்சிட்டிங்கன்னா இட்லி தோசைக்கு மட்டும் கிடையாதுங்க, சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்குமே இந்த தக்காளி சட்னி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் ஒரு வாரம் டூர் போகிறீங்கன்னா சப்பாத்தி கூட இந்த தக்காளி தொக்கு எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒரு வாரம் வரைக்கும் வெளியே இருந்தாலும் கெட்டு போகாதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்ல மறந்துடாதீங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம சேனல்லே நிறைய சட்னி ரெசிபிஸ் இருக்குங்க. எல்லா சட்னி ரெசிபிஸுமே வந்து பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். தினமும் ஒரு ஒரு வெரைட்டி சட்னி செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்க எல்லாரையுமே அசத்துங்க. இப்போ ஒரு வாணலில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெயில் செஞ்சால் இன்னுமே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இல்லைனா நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுற எந்த எண்ணெய் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு வந்து சேர்த்துக்க போகிறேன். அதே அளவு தனியா, மல்லி விதைகள் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதையுமே சேர்த்துக்கணும். ரெண்டுமே ஈக்குவலான அளவு தான் வந்து எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இதை வந்து ஒரு தடவை வதக்கி விட்டுக்கலாம். இது கூட காரத்துக்கு காஞ்ச மிளகாயும் கலருக்காக காஷ்மீரி சில்லியும் சேர்த்துக்க போகிறேன். உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு ஜாஸ்தியாக காரம் பிடிக்கும்னா நீங்கள் காரம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக வந்து சேர்த்துக்கலாம். இல்லைன்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. இது வந்து உங்களுடைய விருப்பத்துப்படி நீங்கள் வந்து காரம் வந்து அதிகமாக சேர்த்துக்கலாம். காஷ்மீரி சில்லி கலருக்காக மட்டும்தான் வந்து சேர்க்க போகிறோம். இல்லைன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ நம்ம காரத்துக்காகவும் கலருக்காகவும் மிளகாய் வந்து சேர்த்தாச்சு. இது கூடவே ஒரு 15 பல் பூண்டு வந்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பூண்டு ஃப்ளேவர் பிடிக்கும்னா ஒரு 20 பல் பூண்டு வரைக்கும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையுமே எண்ணெயில் வதக்கிக்க போகிறோம். உங்களுக்கு இந்த மாதிரி ஒன்றா சேர்த்து வதக்க தெரியாதுன்னா கடலைப்பருப்பு மல்லி ரெண்டுத்தையுமே தனியாக வதக்கிட்டு எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறமா காஞ்ச மிளகா பூண்டு இது ரெண்டுமே சேர்த்து வதக்குனிங்கன்னா எல்லாமே ஈவனாக வந்து வதங்கியிருக்கும். இந்த மாதிரி ஒன்றா சேர்த்து வதக்கிறதுக்கு தெரியும்னா எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து வதக்கிக்கலாம். மீடியம் டு ஸ்லோ ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே நல்லா வதங்கிடும். இப்போ இது வதங்கினதுக்கப்புறமா எடுத்து ஆற வச்சுருங்க. ஆற வச்சு ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றி எடுத்து வச்சிட போகிறோம். இப்போ பாருங்கள், நம்மளுடைய கடலைப்பருப்பு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் மாறணும். தனியாவுமே நல்லா வாசனை வரணுங்க. வறுபடுறப்ப 1-2 வெடிக்கவும் ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நீங்கள் இதை வந்து நல்லா பொறுமையாக வந்து வதக்கிக்கணும். இதை நீங்கள் வதக்கி எடுக்கிறதுல தான் உங்களோட சட்னியோட டேஸ்ட்டே இருக்குது. கொஞ்சம் நிதானமாக இதை வந்து வதக்கிக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷமே கரெக்டாக இருக்குங்க எல்லாமே வதங்கிறதுக்கு. இது வதங்கினதுக்கு அப்புறமா எடுத்து வச்சிடலாம். எடுத்து தனியாக ஆற வச்சுருங்க. ஆற வச்சதுக்கப்புறமா தான் அரைக்கணும். இப்போ இதே வாணலில் நம்ம வந்து தக்காளி வந்து சேர்த்துக்க போகிறோம். நம்ம எடுத்திருக்க இந்த கடலைப்பருப்பு தனியாக்கு எத்தனை தக்காளி வேணுன்றதை சொல்கிறேன். 5 தக்காளி வந்து கரெக்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் ஆட்கள் அதிகமாக இருக்காங்கன்னா தக்காளி அதிகப்படுத்துகிறப்ப இந்த கடலைப்பருப்பு தனியாவுமே நீங்கள் வந்து அதிகப்படுத்திக்கணும். இதில் இருக்க விதைகள் எல்லாமே எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளியை சேர்த்துக்க போகிறோம். தக்காளியை சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக புளி வந்து வச்சுக்கோங்க. நம்ம இதை வந்து ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால புளி கண்டிப்பாக சேர்க்கணும். நீங்கள் அன்றைக்கே செஞ்சு காலி பண்ணிடுவீங்கன்னா புளி ரொம்ப கம்மியான அளவு வச்சுக்கிட்டாலே போதும். ரொம்ப ஜாஸ்தியாக வந்து சேர்க்க தேவையில்ல. இப்போ நான் வீடியோவில் காட்டின அளவுக்கு புளியை வந்து சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க. ஒருவேளை நீங்கள் காஷ்மீரி சில்லி சேர்க்கலை, உங்ககிட்ட இல்லைன்னா இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கலர் வந்து ரொம்ப ஆப்டாக கிடச்சிரும். தக்காளி நல்லா குழைவாக வந்து வதங்கணுங்க. அதுதான் இந்த சட்னிக்கு ரொம்ப முக்கியமே. தக்காளி நல்லா பேஸ்ட் மாதிரி ஆயிடணும். இப்போ நான் வதக்கி உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா உங்களுடைய தக்காளி நல்லா குழைவாக வந்து வதங்கிடும். இந்த சட்னிக்கு தேவையான உப்பையுமே வந்து சேர்த்துட்டேன். தக்காளி அப்போ தான் சீக்கிரமாக வதங்குன்றதுனால தேவையான அளவு உப்பு மொத்தத்தையுமே இதில் வந்து சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வந்து வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் தக்காளியை எடுத்து ஆற வச்சுருங்க. நம்ம ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ண போகிறதுனால தக்காளி நல்லா வதங்கி இருக்கணுங்க. இல்லைனா திரும்ப எண்ணெய் விட்டு நம்ம வந்து கொதிக்க வைக்கிற மாதிரி ஆகிடும். நம்ம அந்த மாதிரிலாம் செய்ய போகிறது இல்லைன்றதுனால தக்காளியை நல்லா வதக்கி எடுத்திருக்கேன். தக்காளியை வதக்கி எடுத்து இதுவுமே ஆறட்டும். நம்மளுடைய மிளகாய் தனியா எல்லாமே வதக்கணும் இல்லைங்களா, அது ஆறிட்டுருக்கோம். அதை முதல்ல மிக்சர் ஜாரில் போட்டு ஒரு தடவை வந்து பல்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா தான் நீங்கள் தக்காளியை சேர்த்து இதை வந்து அரைக்கணும். தக்காளியும் சேர்த்து ஒரேடியாக நீங்கள் வந்து அரைச்சிங்கன்னா உங்களுக்கு அது சரியாக வந்து அரைப்படாது. அதனால தான் ஃபஸ்ட்டு அது எல்லாத்தையுமே ஒரு தடவை அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தக்காளியை வந்து சேர்த்துக்கோங்க. வீடியோக்காக நான் இப்போ உடனே வந்து உங்களுக்கு போட்டு காட்டுறேன். நான் இதை ஆறுனதுக்கப்புறமா தாங்க அரைச்சேன். இந்த மாதிரி சூடாக நீங்கள் வந்து அரைக்கக்கூடாது. நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு கலருமே வந்து சூப்பராக கிடைக்கும். இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தாளிப்புக்கு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு, உளுத்தம் பருப்பு, ஒரு 1/4 ஸ்பூன் சீரகமும் சேர்த்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 5லேருந்து 7 பல் பூண்டை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இது கூடவே 3 காஞ்ச மிளகா வந்து சேர்க்க போகிறேன். இது வந்து வீடியோக்காக மட்டும்தான் இந்த காஞ்ச மிளகா சேர்க்குறேன். நீங்கள் சேர்க்க வேண்டாம்னு நினச்சிங்கன்னா இந்த காஞ்ச மிளகாயை வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு பற்களையும் சேர்த்துக்க போகிறோம். கண்டிப்பாக பூண்டு பற்கள் வந்து சேர்க்கணும். நீங்கள் அந்த சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றப்ப இந்த பூண்டு நல்லா வெந்து உங்களுக்கு அங்கங்கே அகப்படுறப்ப செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. பூண்டு நல்லா வந்து வெந்திருக்கணும். உங்களுக்கு டவுட்டாக இருந்ததுன்னா ஒரு பூண்டு பல்லை எடுத்து நீங்கள் வந்து நசுக்கி பாருங்கள். நல்லா வெந்ததுக்கப்புறமா தான் இதில் நீங்கள் வந்து கருவேப்பிலை இலைகள் வந்து சேர்க்கணும். பூண்டு வேகாமல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு சாப்பிட்றப்ப அவ்வளோ நல்லா இருக்காது. உங்களுக்கு பூண்டு பிடிக்காதுன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் பூண்டு சேர்க்குறத வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். கடைசியாக கருவேப்பிலை இலைகள் ஒரு 5லேருந்து 7 கருவேப்பிலை இலை வரைக்கும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுவுமே பொரிஞ்சதுக்கப்புறமா இதை நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியில் வந்து சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வைங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.